அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ள நிலையில் அது ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதில் பதிவான தகவல்களை பெற 15 நாட்கள் வரை ஆகும் என்று கூறப்படுகிறது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து நேற்று 242 பேருடன் லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உள்ளிட்ட விமானத்தில் சென்ற 241 பேர் உயிரிழந்தனர். தரையில் விழுந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் 10 பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். விமான நிலையத்தின் ஓடுபாதையில் ஏர் இந்தியா விமானம் சரியான வேகத்தில்தான் இயக்கப்பட்டுள்ளது. ஆனால் தரையை விட்டு பறக்க தொடங்கிய பிறகு போதுமான உயரத்திற்கு மேல் எழும்பவில்லை. அடுத்த 2 நிமிடங்களில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியதாக அகமதாபாத் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கீழே விழுந்த வேகத்தில் விமானம் பயங்கரமாக தீப்பிடித்து எரிந்த நிலையில் லேண்டிங் கியர் கோளாறு காரணமாக விமான சக்கரம் ஏதாவது கட்டிடம் மீது மோதியிருக்கலாம் என்றும், விமான இன்ஜினில் பறவைகள் மோதியிருக்கலாம் அல்லது விமான இன்ஜினில் திடீரென கோளாறு ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதுபோன்ற காரணங்களால் தான் விபத்து நேரிட்டிருக்க வாய்ப்புள்ளது என்றும், விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ள நிலையில் அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து முழுமையாக விசாரணை நடத்திய பிறகே விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று அகமதாபாத் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விமானத்தின் வால் பகுதியில் கருப்பு பெட்டி பொருத்தப்பட்டிருக்கும். விமானிகள், ஊழியர்களின் உரையாடல்கள் அனைத்தும் இதில் பதிவாகும். விமானத்தின் வேகம், பறக்கும் உயரம், திசை, காலநிலை உள்ளிட்ட தகவல்களும் இதில் பதிவாகும். பெரும் தீ விபத்து கடலில் மூழ்கினாலும் கூட கருப்பு பெட்டிக்கு பாதிப்பு ஏற்படாது. விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ள நிலையில் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதை ஆய்வு செய்து அதில் பதிவான தகவல்களை பெற 15 நாட்கள் வரை ஆகும். இதன் பிறகு விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதால் விபத்து குறித்து விசாரணைக்கு உதவ அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்று அமெரிக்க விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.